ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பத்மாவோட சதித்திட்டம் எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிச்சிட்டாப்புல நம்ம மணி. அதே மாதிரி அது எல்லா விஷயத்தையும் வந்து மாயா கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. மாயாவும் அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ரகுராம் வந்து சொல்கிறாங்க, என்னதான் தனா வந்து என் பொண்ணாக இருந்தாலும் நிச்சயமாக வந்து ரொம்ப தைரியசாலி, அவள் வந்து கவலைப்பட மாட்டா, அப்படி தானே தனா அப்படின்னோடனே, ஆமாம்ப்பா, எனக்கு அப்படியும் மீறி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் நீ இருக்கும்போது எனக்கு என்ன கவலை, அதெல்லாம் ஒன்றும் கவலை கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, மாயா எங்கே இருக்கா, ஆளையே காணோம் அப்படின்னு சொல்லி எல்லோரும் தேடுறப்ப வந்து மாடியிலேருந்து வராங்க. வந்தோடனே மாயா வந்து பெரியப்பா பெரியம்மா காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்து நீ எப்போவுமே நல்லா இருப்ப அப்படின்னு ஜானகி வந்து தடவி கொடுக்குறாங்க. மாயா, நீ தான் வந்து என்னோடய பொண்ணாக இருப்ப, எனக்கு எந்த கவலையும் கிடையாது. உன்னை முத முதல்ல இந்த வீட்டுக்கு வந்து நான் விருந்தாளியாக தான் அழைச்சிட்டு வந்தேன். ஆனால் அப்படி இருந்தும் நீ வந்து சில பல விஷயத்தில் வந்து நான் கொஞ்சம் வந்து தப்பாக யோசித்தாலும் நீ வந்து என்னை வந்து வழிகாட்டி ஒவ்வொரு விஷயத்தையும் உன்னால் நான் நிறைய விஷயங்கள் இந்த குடும்பத்தில் வந்து மாற்றிருக்கேன் பார்த்தியா, அதெல்லாம் வந்து எனக்கு என்னோடய பொண்ணாகவே நீ மாறிட்ட அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை பெரியப்பா, நீங்கள் இந்த ஊருக்கே வந்து பெரிய தலைவராக இருந்துக்கிட்டு நான் சொல்கிற சின்ன பொண்ணு சொல்கிறத வந்து நீங்கள் கேட்டுக்கிறீங்களா, அந்த பக்குவம்லாம் யாருக்கு வரும் அப்படின்னு சொல்லி மாயா வந்து ஒவ்வொருத்தருக்கும் பிறந்த வீடை விட்டுட்டு புகுந்த வீடு போகணும். ஆனால் எனக்கு ரெண்டு வீடுமே ஒரே வீடாக இருக்கிறதுக்கு நான் எவ்வளோ கொடுப்பனை வச்சுருக்கணும். நான் வந்து இந்த வீட்டில் வந்து எப்போவுமே உங்களோட பொண்ணாக இருக்க தான் நான் விரும்புகிறேன். அதை நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருக்கப்ப, என் அம்மாவுக்கு வந்து இங்கே ஃபோட்டோ வைக்கிறதுக்காக வந்து அனுமதி கொடுத்தீங்கல்ல, அதெல்லாம் என் வாழ்நாளில் நான் வந்து மறக்கவே மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் ஜானகியும் சரி எங்கள் அம்மா சந்தியா ரெண்டு பேரும் வந்து இந்த வீட்லேயே வந்து ஒன்றா இருந்திருந்தா எவ்வளோ எவ்வளோ சந்தோஷத்தோடு இருந்திருப்பாங்களோ, அதே மாதிரி நானும் சரி தனாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்து காட்டுவோம். என்ன தனா அப்படின்னு. ஆமாம், நீ ஒன்றும் கவலைப்படாத, அப்பாவுக்கு நான் வாக்கு கொடுக்குறேன், அப்பா நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து நீங்கள் வந்து இந்த ஊர் உலகத்தில் யாருமே அக்கா தங்கச்சி இப்படி இருக்க மாட்டாங்கங்கிற லெவலுக்கு நான் வாங்க இருந்து காட்டுறோம் அப்படின்னோடனே, அப்படி சொல்லுங்கள் அப்படிங்கிறப்ப, ஆமாம் ட்ரெஸ்ஸு வந்து மாயாவுக்கு வந்து எதுவும் ரெடி பண்ணலையா அப்படின்னு சொல்கிறப்ப, இருங்க நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே இருக்குது அப்படின்னோடனே, அந்த சமயத்தில் தான் ஆமாம் சம்மந்தி ட்ரெஸ்ஸுன்னு தான் தனாக்கு வந்து புடவை வாங்கி நகையெல்லாம் வாங்கிட்டு வந்தோம், அது எங்கே இருக்குதுன்னு தெரியல, ஒரு நிமிஷம் எடுத்து கொடுங்க அப்படின்னோடனே கரெக்டாக தேட ஆரம்பிக்கிறாங்க. தேடுறப்ப தான் வந்து கரெக்டாக சொல்கிறாங்க, இந்த மாதிரி மிஸ் ஆகிடுச்சு, எங்கே போச்சுன்னே தெரியல அப்படின்னு. நீங்கள் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தீங்களா அப்படின்னு வந்து எல்லோரும் புவனேஸ்வரி வந்து கோவமாக கேட்டோன்னே, ஆமாம் எடுத்துகிட்டு வந்தேன், இங்கே வந்ததுக்கப்புறம் தான் மிஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா, அப்படின்னா இங்கே வந்தது எப்படி மணி வந்து சொல்கிறாங்க வெளியில் போயிருக்கும், இங்கே இருக்கிறது எல்லாமே நம்ம சொந்தக்காரங்க தானே, யாரும் எடுத்திருக்க மாட்டாங்க அப்படின்னோடனே கரெக்டாக வந்து திரும்பி பார்க்குறாங்க. வந்து கதிரை பார்க்குறாங்க எல்லோரும். பாட்டி வந்து சொல்கிறாங்க, என்ன கதிர் நீ தான் எடுத்திருக்கியா அப்படின்னு கேள்வி கேட்குற மாதிரி ஒவ்வொருத்தராக கேட்க ஆரம்பிச்சிடறாங்க. சிவராமன் வந்து, என்ன மாமா நீங்கள் மாட்டுக்கு நினச்சிட்டு இருக்கீங்க, நான் வந்து அத்தை மாமா சொன்னதுக்கப்புறமா நான் வந்து தேவையில்லாத விஷயத்தில் தலையிடாமல் ஓரமாக இருக்கேன். சும்மா வந்து நீங்களாக வந்து என்கிட்ட வந்து ட்ரெஸ் எடுத்தியா அதை எடுத்தியான்னு கேட்டால் என்ன அர்த்தம், எனக்கு புரியல, என் மேலே கொஞ்சம் கூடவா நம்பிக்கை கிடையாது அப்படின்னோடனே, மாமா நீங்களும் நம்பலையா அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க முதல்ல தேடி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. கார்த்திக்கு முன்னாடி வந்து செம்ம மாதம் வந்து கதிர் வந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்து இந்தாங்க இந்த ட்ரெஸ்ஸானு இதுவானு பார்க்க சொல்லுங்கள் அப்படின்னோடனே, ஆமாம் இந்த ட்ரெஸ் தான் அப்படின்னு புவனேஸ்வரிலேருந்து எல்லாம் சொன்னோன்னே பத்மா வந்து சொல்கிறாங்க, ஏய் ட்ரெஸ்ஸை ஒழிச்சு வச்சுட்டு வந்து எடுத்துக்கிட்டு வரையா அப்படின்னோடனே, இந்த பாருங்க அத்தை அவ்வளோதான் சொல்லிட்டேன், சும்மா என் மேலே பழி போடுற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னோடனே என் பாட்டி வந்து சொல்கிறாங்க, ஒரு தடவை தப்பு செஞ்சுட்டா எல்லாருமே உன் மேலே தான் வந்து தப்பாக தான் இருப்பேன் அப்படின்னு வந்து சொல்ல தோணும், அது வந்து இயற்கை தான் அப்படின்னோடனே, நீங்கள் இஷ்டத்துக்கு சொல்லுவீங்க, அவங்க வந்து முதல்ல ட்ரெஸ்ஸை வீட்டுக்கு உள்ளே எடுத்துகிட்டே வரல, நான் போய் அப்போ எங்கேருந்து எடுத்தேன்னா கார் உள்ளே வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே நான் டிரைவரை திறக்க சொல்லி எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னோடனே புவனேஸ்வரி வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க தம்பி, இதை ஒன்றும் பெருசுப்படுத்த வேணாம், இந்த தனா அப்படின்னு ட்ரெஸ்ஸை எடுத்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா வந்து மாடிக்கு வந்து போய் வந்து மாயாவுக்கு இன்னும் ட்ரெஸ்ஸு எதுவுமே எடுத்து கொடுக்காம இருக்கேன், ரெடி ஆகிட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸை வந்து மாயா ரெடி ஆகுறாங்க. ரெடி ஆனதை பார்த்தோன்னே தான் புடவை கட்டினதுக்கப்புறம் வந்து மணி வராப்புல, என்னம்மா நீயும் சாரும் ஒரே புடவையாக கட்டியிருக்க, ஓஹோ ஓ அத்தை பண்ணுற வேலை தானா, பத்மா வந்து ரெடி ஆகிட்டியா, இப்போ தான் பார்க்க லட்சணமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப, ஏய் பத்மா என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, உன் திட்டம்லாம் எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா, சாருக்கும் இவளுக்கும் எப்படி ஒரே மாதிரி புடவை வந்துச்சு அப்படின்னோடனே, எனக்கு என்னங்க தெரியும், அது வந்து சீனு எடுத்து கொடுத்த ட்ரெஸ் மாதிரியோ அவளுக்கு எப்படி இருக்கும், ஏதோ இப்போ புடவை வந்து எதர்ச்சியாக இருக்கும், இந்த பாரு எதர்ச்சியாக இருக்கிற விஷயம்லாம் இது கிடையாது, யாருக்கிட்டையாவது சொல்லு, உன் மூஞ்சியை பார்த்தாலே என்னால் வந்து நீ என்ன திட்டம் போடுற, என்ன சதி திட்டம் சூழ்ச்சி எல்லாமே கண்டுபிடிக்க முடியும், நீ நினைக்கிறது நான் இருக்கிற வரைக்கும் இந்த ஜென்மத்தில் இல்லை எப்பயுமே நடக்காது அப்படின்னோடனே மாயா கிட்ட வந்து சொல்கிறாங்க, பாருங்க மாயா இப்படிலாம் வந்து சொல்கிறாரு, நீ கேட்க மாட்டியா, நான் என்ன வேணும்ட்டா செஞ்சேன், ஒரு புடவை ஒன்றா இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னப்ப, பரவாயில்ல விடுங்க மாமா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுக்க வேணாம் அப்படின்னு. அப்படிலாம் விட முடியாது, அப்போ ரெண்டு பேரில் வந்து யார் பொண்ணுன்னு கேட்டால் நான் எனக்கு இப்போ செம கோவம் வரும், சாருவெல்லாம் வந்து உன் இடத்துல நினச்சி பார்க்க முடியுமா, நீ 5 நிமிஷம் இரு, நான் போய் கடைக்கு போய் ஒரு நல்ல புடவை எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னோடனே இந்த பக்கம் ஆஹா நம்ம நினச்சது நடக்காமல் போயிடுமோ அப்படின்னு பத்மா வந்து கடைக்கெலாம் போக வேணான்னு சொல்கிறப்ப மாயா வந்து கையை பிடிச்சி நிப்பாட்டுறாங்க மணியை. பரவாயில்ல ஒரே ட்ரெஸ் புடவை கட்டியிருக்கிறதுனால வந்து அவ ஒன்றும் பொண்ணாயிட மாட்டா, கல்யாணம் பொண்ணாயிட மாட்டா, விடுங்க எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னா, அப்படி சொல்லு நீ கீழே வாமா, உனக்காக நல்ல நேரம் போக போகுது வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோன்னு பத்மா கீழே வந்தோன்னே, இங்கே பாரு மாயா, உன் அத்தை ஏதோ வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா, நல்லவங்களாக இருக்கலாம், ரொம்ப நல்லவங்களாக இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி வந்து மணி வந்து சொல்லிவிட்டு விடுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னோடனே, நான் சொல்கிறத சொல்லிட்டேன் அப்புறம் உன் விருப்பம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கீழே வந்துடுறாங்க. கீழே வந்தோடனே சாருவும் சரி இந்த பக்கம் மாயாவும் ரெண்டு பேரும் ஒரே ட்ரெஸ்ஸை பார்த்தோன்னே சிவராமன்லேருந்து எல்லாரும் வந்து கேட்குறாங்க, என்ன ரெண்டு பேரும் ஒரே புடவையில் வந்து இருக்கீங்க அப்படின்னோடனே, இதனால் என்ன இப்போ ஒன்றும் ஆயிடாது அப்படின்னு வந்து சொன்னோன்னே, சீனு நீ தானே எனக்கு புடவை எடுத்து கொடுத்த, நீ வேணால் மணி வந்து சொல்கிறாங்க ட்ரெஸ்ஸை வந்து மாற்றி எடுத்துகிட்டு வந்துரு அப்படின்னோடனே, பரவாயில்ல இருக்கட்டும், ஒரே புடவை கட்டியிருந்தா என்ன, இப்போ வந்து அவள் கல்யாணம் பண்ண ஆகிட போகிறாளா என்ன, அதெல்லாம் கிடையாது, நீ வந்து எனக்கு ஆசையாக வந்து எடுத்து கொடுத்த விஷயத்துக்கு புடவைய நான் கட்டிக்கிறேன், இதனால ஒன்றும் பெருசாகிடாது அப்படின்னு சொன்னோன்னே கதிர் வந்து யோசிக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் மாயாவும் சாருவும் ஒரே புடவை கட்டியிருக்காங்கன்னா நிச்சயமாக வந்து ஏதோ வந்து திட்டம் போடுறா சாரு, அதை மட்டும் நம்ம வந்து விட்டுறக்கூடாது. மாயா கல்யாணத்தையும் சரி நல்லபடியாக நடத்தணும், அதே சமயம் வந்து இந்த தனா கல்யாணத்தை எப்படியாவது தடுத்து நிப்பாட்டணும், அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஆதாரத்தை எப்படியாவது எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுகிறாங்க. அதோட எபிசோடை வேறு லெவலில் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.